ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி ஆறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். உள் உணர்வில் சஞ்சலம் இருப்பதற்கான காரணம் விரதத்தில் உறுதியற்ற நிலை. உள் உணர்வில் சஞ்சலம் இருப்பதற்கு காரணம் விரதத்தில் உறுதியற்ற நிலை. பாப்தாதா கேட்குறாங்க, பரிவர்த்தனை பூமியில் வந்து தன்னுடைய மாற்றத்தின் அனுபவத்தை செய்கிறீர்களா? பட்டியில் வருவது அப்படின்னா பலகீனங்களை மற்றும் குறைகளை பஸ்பம் செய்கிறது. பட்டிக்கு வர்றது அப்படின்னா பலகீனங்களை மற்றும் குறைகளை பஸ்பம் செய்கிறது. அப்படியானால் பலகீனங்கள் நிரந்தரமாக உங்களிடமிருந்து விலகி சென்று கொண்டிருக்கின்றன என்று அந்த மாதிரி அனுபவம் செய்கிறீங்களா? தன்னுள் இந்த அளவு மனோபலத்தை நிரப்பிக்கொண்டே இருக்கீங்களா? ஏன்னா இந்த நேரத்து மாற்றம் நிரந்தரமான மாற்றமாக ஆகிடும். எப்படி நெருப்பில் ஏதாவது ஒரு பொருள் போடப்படுதுன்னா நெருப்பில் போட்ட பொருளினுடைய ரூபம், நிறம் மற்றும் காரியம், அதாவது குணம் மாறிடும். அது மீண்டும் முன்பு இருந்தது போல் ஆக முடியாது. நிரந்தரமாக ரூபம், நிறம் மற்றும் காரியம் மாறிடும். அதே மாதிரி தன்னுக்குள் அனுபவம் செய்கிறீங்களா? பலகீனங்களினுடைய ரூபம், வர்ணம் மாறிக்கொண்டிருக்குது என்று அப்படி மாற்றம் கண்டு கொண்டிருக்கீங்களா? நான் மாறிவிட்டுத்தான் செல்லணும் அப்படின்னு தனக்குள்ள திடமான எண்ணம் இருக்கணும். இந்த உயர்ந்த எண்ணத்தின் முழு லைப்பு அப்படிங்கிற அக்னியில் பலவீனங்கள் முழுமையாக பஸ்பமாகிடணும் என்று இந்த திட எண்ணம் என்ற முழு லைப்பு என்ற அக்னியை சுடர்விட்டு எரிய வச்சிருக்கீங்களா? ஒருவேளை நெருப்பு மிக சூடாக இல்லை என்றால் போடப்பட்ட பொருளின் முந்தைய ரூபமும் இருப்பது கிடையாது, மாற்றம் ஆக வேண்டிய ரூபமும் இருப்பது இல்லை, இடையிலேயே முழுமையற்றதாக இருந்துருது. ஆகையினால இந்த உயர்ந்த எண்ணத்தின் நெருப்பு அவ்வளவு சூடாக கொழுந்து விட்டு எரிவதாக இருக்குதா? அல்லது ஆ முயற்சி செஞ்சிட்ருக்கோம் ஆகிடும் அப்படின்னு சாதாரண எண்ணம் இருக்குதா என்று உங்களை நீங்களே பாருங்க. இதை தீவிர முயற்சி என்று சொல்ல முடியாது. செய்தே காண்பிப்பேன், இதைத்தான் தீவிர முயற்சியாளர் என்று சொல்றது. இந்த நேரம் இந்த பட்டியில வந்திருக்கும் நீங்க உங்களுடைய நிலையை தீவிர முயற்சியாளருடையது என்று அனுபவம் செய்றீங்களா?
உங்களில் யார் பரிவர்த்தனை பூமியில் வந்ததுமே தீவிரமாக முயற்சி செய்பவரின் பட்டியலில் வந்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க கையை உயர்த்துங்க. தீவிர முயற்சியாளர் என்ற அழியாத முத்திரையை இட்டாகிவிட்டதா? அழியாத தந்தை மூலமாக அழியாத பிராப்தியை செய்து கொண்டிருக்கிறீர்கள் தான் இல்லையா? எப்பொழுது தந்தை அழியாதவராக இருக்கிறார் மற்றும் பிராப்திகளும் அழியாததாக இருக்கிறது என்றால் அழியாத பிராப்தி மூலமாக உருவாக்கி கொண்டிருக்கும் தன்னுடைய நிலை கூட அழியாததாக இருக்கட்டும். தன்னுடைய நல்ல உள் உணர்வு மூலமாக குடும்பத்தை, சூழ்நிலையை, இயற்கையை மாற்ற முடியும் என்ற தைரியம் என்னிடம் இருக்குது என்று நினைக்கிறீர்களா? ஒருவேளை தன்னுடைய உள் உணர்வு உயர்ந்ததாக இருக்குது என்றால் அதன் எதிரில் குடும்பம் மற்றும் சூழ்நிலை எந்தவிதமான தாக்குதலும் செய்ய முடியாது. ஏனென்றால் நல்ல உள் உணர்வு என்றாலே நான் மாஸ்டர் சர்வசக்திவான், ஞானம் நிறைந்தவன், சக்திசாலியானவன் என்பதுதான். அப்படியானால் தன்னுடைய உள் உணர்வை இவ்வளவு உயர்ந்ததாக ஆக்கியிருக்கிறீர்களா? ஒவ்வொரு நேரமும் தன்னுடைய உள் உணர்வு உயர்ந்ததாக இருக்கிறது, சாதாரண உள் உணர்வோ இருக்கவில்லையே என்று தன்னுடைய உள் உணர்வை எப்பொழுதும் சோதனை செய்யுங்க. உள் உணர்வை உயர்ந்ததாக ஆக்குவதற்காக மற்றும் குடும்பத்தில் இருந்து கொண்டே குடும்பத்தின் சூழ்நிலையிலிருந்தே விலகி இருப்பதற்கான எந்த வழியை கடைபிடிக்க வேண்டும்? பக்தியில் செய்கிறாங்க சாதனா, அதாவது இடைவிடாத பயிற்சி. இங்கு ஞான மார்க்கத்தில் சாதனம் இருக்குது, அதாவது வழி இருக்குது என்று ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லையா? அது எந்த சாதனம்? உள் உணர்வு சஞ்சலப்படுதுன்னா என்ன செய்வீங்க? முதலிலோ உள் உணர்வு சஞ்சலமாவதற்கான காரணம் என்ன? உள் உணர்வு சஞ்சலம் மற்றும் சாதாரணமானதாக ஆவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் இங்கு வந்த உடனேயே முதல்ல என்ன விரதம் எடுக்கிறீங்க மற்றும் உறுதிமொழி கொடுக்குறீங்களோ அதிலிருந்து கீழே வந்துடுறீங்க, விரதத்தை துண்டித்து விடுறீங்க மற்றும் உறுதிமொழியை மறந்துடுறீங்க. முதன் முதலான விரதம் எண்ணம், சொல், செயல்ல தூய்மையாக இருப்போம். அப்படி முதன் முதல்ல இந்த விரதத்தை எடுத்தீங்க மற்றும் இன்னொரு விரதமாக ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் இல்லை என்று இந்த விரதத்தையும் அனைவரும் எடுத்திருக்கீங்க. யார் விரதம் எடுத்து இடையில விட்டு விடுகிறார்கள் என்றால் பக்தி மார்க்கத்தில் கூட விரதம் வைத்து பின்பு இடையில துண்டித்து விடுறாங்க அப்படின்னா இவரை பற்றி என்னன்னு சொல்றது? புண்ணிய ஆத்மாவுக்கு பதிலாக பாவ ஆத்மாக ஆக்கிட்டாங்க.
தன்னுடைய விரதத்தை எவ்வளோ கடைபிடிச்சிருக்கீங்க? விரதம் என்பதை எப்பொழுதுமே நிலைத்திருக்க செய்வாங்க. பக்தர்கள் ஒருவேளை உயிரே போனாலும் விரதத்தை விடுறது கிடையாது. அப்படி நீங்கள் வந்த உடனேயே எந்த விரதத்தை கடைபிடித்தீங்களோ அதை எப்பொழுதும் நினைவில் வைத்து கொள்ளுங்கள். நினைவு இருக்குது என்றால் ஒரு பொழுதும் உள் உணர்வு சஞ்சலமாகாது. உள் உணர்வு சஞ்சலம் ஆகலை அப்படின்னா குடும்பத்தின் சூழ்நிலையின் இயற்கையின் அந்த மாதிரி எந்த ஒரு தடையின் வசமாக மாட்டீங்க. இயற்கையை அடிமையாக்கி சூழ்நிலையை சுய நிலையில குடும்பத்தை ஒரு சுத்த குடும்பத்தின் உதாரணமாக்கி காண்பிப்பீங்க. விரதத்தை உறுதியற்றதாக ஆக்குவதனால சஞ்சலம் ஏற்படுது. ராக்கி என்று தூய்மை ஆகுங்க என்ற அந்த உறுதிமொழியையோ எடுக்க வைப்பீங்க தான் இல்லையா? அப்படி முதல்ல தனக்கு இந்த கங்கணத்தை கட்டணும், பின்புதான் மற்றவர்களையும் இந்த கங்கணத்தில் கட்டி போட முடியும். யாருக்கு ராக்கி கட்டுகிறீர்களோ அவங்க தூய்மை ஆகிறார்களா மற்றும் விரதம் எடுக்கிறார்களா? இவ்வளவு தைரியமும் வைக்கிறது இல்லை. இதற்கு காரணம் என்ன? கட்டுபவர் அவர் முதல்ல விரதத்தில் இருக்கிறாரா? மனதில் கூட ஏதாவது தூய்மையின்மை வந்து விடுகிறது என்றால் இதை முழுமையான விரதம் என்று சொல்லலாமா? இந்த காரணத்தினால கட்டுபவரிடம் எவ்வளவு குறை இருக்குதோ அவ்வளவு யாருக்கு கட்டுகிறீர்களோ அவங்க மேலையும் உங்களுடைய தூய்மையினுடைய ஈர்ப்பின் பிரபாவம் ஏற்படுறதில்லை. ஒரு பழக்க வழக்கம் மாதிரி இவர்களுடையது இந்த ரகசியம் என்ற செய்தியை மட்டும் பெறாங்க, விரதம் எடுப்பதில்லை. ஏன்? நம்முடைய காரணத்தை தான் சொல்கிறோம் இல்லையா? அல்லது பாக்கியத்தில் இல்லை என்று கூறுவோமா? பாக்கியத்தை உருவாக்குபவர்களே நீங்கள் தான் இல்லையா? பாக்கியத்தை உருவாக்கிவிட்டே வாங்க மற்றும் பாக்கியத்தை உருவாக்குவதற்காக அவங்க உங்கள் பின்னாலேயே கவர்ந்து இழுக்கப்பட்டு பாக்கியத்தை உருவாக்காமல் இருக்கவே முடியாத அளவுக்கு அவ்வளவு தீவிரமான பிரேரணை கொடுத்து வாங்க. இந்த அளவு கவர்ந்து இழுப்பவர் தான் இல்லையா? உலகிய ஆத்மாக்களை பற்றியும் உதாரணம் கூறுகிறார்கள் இல்லையா? இவருடைய இரண்டு வார்த்தைகளில் இவ்வளவு சக்தி இருந்தது. அவரின் பின்னால் அனைவரும் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் எதிரில் நீங்கள் எவ்வளவு உயர்ந்த ஆத்மாக்கள், தற்சமயத்தில் மகாத்மாக்கள் என்று மகிமை செய்யப்படுறவங்க. உங்களுடைய பிரஜையின் பிரஜை மாதிரி கூட இல்லை. ஏன்னா சொர்க்கத்தின் அதிகாரியாகவோ அவங்க ஆவறதில்லை இல்லையா? உங்களுடைய பிரஜையின் பிரஜையாக யார் இருப்பாரோ அவர் சொர்க்கவாசியாகவோ இருப்பார் தான் இல்லையா? சொர்க்கத்தினுடைய சுகத்தை அனுபவமோ செய்வாங்க தான் இல்லையா? இவரோ சொர்க்கத்தில் வரவே முடியாது. அப்படி இவ்வளவு உயர்ந்த ஆத்மாக்களாக நீங்கள் எப்பொழுது இருக்கிறீங்க என்றால் பின்பு ஏதாவது விசேஷ காரியம் செய்ய வேண்டும் இல்லையா? உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தையிலும் நீங்கள் மிகவும் அனுபவியாகி பேசிக்கொண்டிருப்பது போன்று அந்த அளவு சக்தி இருக்கணும். நீங்கள் பேசிக்கொண்டே செல்லுங்கள் மற்றும் அவர்கள் அனுபவம் செய்து கொண்டே செல்லட்டும். இன்றைய நாட்களில் மகாத்மாக்கள், பண்டிதர்கள் என்று அழைக்கப்படுபவர்களிடமும் அற்ப காலத்தின் இவ்வளவு சக்தி இருக்குது என்றால் மாஸ்டர் சர்வ சக்திவானாகிய உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தையிலும் எவ்வளோ சக்தி இருக்கணும். ஒவ்வொரு வார்த்தையின் கூடவே யாருக்காவது அனுபவம் செய்வித்து கொண்டே செல்லுங்க. எப்படி யாருக்காவது முதல் பாடமாகிய நீங்கள் ஒரு ஆத்மா என்பதை கூறும் பொழுது சொல்லும் வார்த்தைகளின் கூடவே அவர்களையும் அனுபவம் செய்வித்து கொண்டே செல்லுங்க. இதுதான் விசேஷமாகும். அப்படியே சொற்பொழிவு ஆற்றுவதை அவர்களும் செய்கிறாங்க. அந்த முறையோடு பேசுவது இதை அவர்களும் செய்கிறார்கள். ஆனால் எதை மற்றவர்கள் செய்ய முடியாதோ அதை உயர்ந்த ஆத்மாக்கள் நீங்கள் தான் செய்ய முடியும். இந்த வித்தியாசம்தான் இதில் இருக்குது. அப்படி இந்த விசேஷம் நடைமுறையில் தென்படட்டும். அது எப்படி முடியும்? எப்பொழுது உங்களில் அனைத்து விசேஷங்களையும் தாரணை செய்வீங்களோ அப்பொழுது முடியும். உங்களிலேயே ஒருவேளை விசேஷத்தை தாரணை செய்யலை அப்படின்னா மற்றவர்களையும் தாரணை செய்பவராக ஆக்க முடியாது. ஆகையினால உள் உணர்வை உயர்ந்ததாக ஆக்குங்க. பாப்தாதாவினுடைய எதிரில் என்ன விரதம் எடுத்திருக்கீங்களோ அதில் எப்பொழுதும் நிலைத்திருந்தீங்க அப்படின்னா பிறகு என்ன ரிசல்ட் வெளியாகுது என்று பாருங்க. எப்பொழுதும் ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் இல்லை என்று விரதம் எடுத்திருக்கீங்கன்னா பிறகு புத்தி ஏன் மற்ற பக்கம் செல்லுது? அந்த மாதிரி விரதம் எடுத்திருக்கீங்களா அல்லது மற்றவர்களிடமிருந்து கேட்பீங்களா? உன்னிடம்தான் கேட்பேன், உன்னோடு தான் பேசுவேன் என்றிருக்கிறதா? இந்த விரதத்தை எடுத்திருக்கீங்கன்னா பிறகு மற்ற ஆத்மாக்களின் பக்கம் சஞ்சலமான உள் உணர்வோடு ஏன் பார்க்குறீங்க மற்றும் ஏன் கேட்குறீங்க? எதை தந்தையிடமிருந்து கேட்டிருக்கீங்களோ அதைத்தான் பேசணும். பின்பு மற்ற வார்த்தைகள் வீணான விஷயங்களை எப்படி பேச முடியும்? இதுவோ விரதத்தை துண்டித்ததாக ஆகிவிட்டது இல்லையா? எப்பொழுது ஆத்ம அபிமானியாகி இருப்பதற்கான விரதம் எடுத்திருக்கீங்கன்னா பிறகு தேகத்தை ஏன் பார்க்குறீங்க? இது விரதத்தை துண்டிப்பதாக ஆகிவிட்டது இல்லையா? என்ன விரதம் எடுத்திருக்கிறோமோ அதன்படி அமிர்த வேலையில தொடங்கி நடந்து கொண்டிருக்கிறோமா என்று உங்களை நீங்களே சோதனை செய்யுங்க. எந்த எண்ணத்தை உருவாக்கணும், வார்த்தைகளில் என்ன பேசணும், கர்மங்களை செய்து கொண்டே எப்படி கர்மயோகி நிலையில இருக்கணும் அப்படிங்கிற இந்த விரதத்தை எடுத்திருக்கீங்க இல்லையா? இல்லறத்தில் இருந்து கொண்டே தாமரை மலருக்கு சமமாக இருப்போம் என்ற இந்த விரதத்தையும் எடுத்திருக்கீங்க இல்லையா? யார் தாமரை மலருக்கு சமமாக இருப்பாரோ அவர் சூழ்நிலைகளின் வசமாக ஆக முடியுமா என்ன? அவரோ நியாரா மற்றும் பியாராவாக இருக்கணும். ஒருவேளை உயர்ந்த உள் உணர்வுகளை நிலைத்திருக்கீங்கன்னா ஏதாவது சுற்றுப்புற சூழல், வைப்ரேஷன் ஆகியவை உங்களை மேலே கீழே ஆக்க முடியுமா என்ன?
உள் உணர்வு மூலமாகத்தான் சுற்றுப்புற சூழல் உருவாகுது. ஒருவேளை உங்களுடைய உள் உணர்வு உயர்ந்ததாக இருக்குது என்றால் உள் உணர்வின் ஆதாரத்தினால் சுற்றுப்புற சூழலை சுத்தமானதாக ஆக்க முடியும். அந்த அளவு சக்தி இருக்குதா? அல்லது சுற்றுப்புற சூழலின் சக்தி உங்களுடையதை விட அதிகமாக இருக்குதா? எந்த நேரத்திலும் ஏதாவது சுற்றுப்புற சூழலின் வசம் ஆகிவிடுகிறார் என்றால் அதற்கான காரணம் மனநிலையில் பலகீனம் வந்துடுது. அதை அங்கேயே அழித்து விட வேண்டும். ஆனால் என்ன செய்வது? சுற்றுப்புற சூழல் அந்த மாதிரி இருந்தது. சுற்றுப்புற சூழலின் காரணமாக என்னுடைய உள் உணர்வு சஞ்சலமாகிவிட்டது என்று விளக்கம் செய்கிறீங்க. எப்பொழுது இந்த வார்த்தைகளை கூறுகிறீர்கள் என்றால் அந்த நேரம் தன்னை என்னவென்று நினைக்கிறீங்க? அந்த நேரம் நான் எந்த மாதிரியான ஆத்மா ஆவேன்? பலகீனமான ஆத்மா தன்னைத்தானே மறந்திருக்கீங்க. லௌகிக ரூபத்தில் கூட யாராவது தன்னைத்தானே மறக்கிறாரா என்ன? நான் யார், யாருடைய குழந்தை, என்னுடைய தொழில் என்ன என்று இவை யாருக்காவது மறந்து விடுகிறது என்றால் அனைவரும் சிரிப்பார்கள் இல்லையா? அந்த நேரம் உங்களை நீங்களே பாருங்க. என்ன, நான் என்னை என்னுடைய தந்தையை தன்னுடைய பதவியை மறந்து விட்டேனா? நான் என்னை என்னுடைய தந்தையை தன்னுடைய பதவியை மறந்துவிட்டேனா? இந்த விரதத்தை இப்பொழுது உறுதியாக்குங்க. பின்பு எப்படி நிரந்தரமான வெற்றியாளர் ஆகுறீங்க அப்படின்னு பாருங்க. எந்த ஒரு விஷயமும் அசைக்க முடியாது. என்னென்ன உறுதிமொழியை தந்தையிடம் கொடுத்திருக்கிறோம், எந்த விரதத்தை எடுத்திருக்கிறோம் என்று அடிக்கடி தன்னுடைய புத்தியில மீண்டும் மீண்டும் நினைவில் கொண்டு வந்தீங்க என்றால் பிறகு இந்த விரதம் புத்துணர்வு பெற்றிடும். நினைவில் இருக்கும், மேலும் எவ்வளவு நினைவில் இருக்குமோ அவ்வளோ பலம் இருக்கும். அப்படி தன்னை அந்த மாதிரி பலம் நிறைந்தவராக ஆக்குங்க. நான் நம்பர் ஒன்னில் வர வேண்டும் என்ற இந்த லட்சியத்தை வைக்க வேண்டும். நம்பர் ஒன் குரூப்பின் நினைவு சின்னத்தின் அடையாளமாக வரதான பூமியில் என்ன கொடுத்து செல்கிறார்களோ அந்த அடையாளத்தினால் உங்களுடைய வரிசைக்கிரம எண் என்னவென்று தானாகவே உறுதியாகிவிடும். அந்த மாதிரி நினைவு சின்ன அடையாளத்தை கொடுத்து செல்லுங்க. நினைவு சின்னம் மூலமாக அவருடைய நினைவு வருகிறது இல்லையா? அந்த மாதிரி முன் உதாரணமாவதற்காக பிறகு விசேஷமான அதிசய காரியம் செய்ய வேண்டியதாக இருக்குது. ஏதாவது அதிசயமான விஷயத்தை செய்து காண்பித்தால்தான் தானே பிறகு அது நினைவு சின்னமாக ஆகும். இந்த குரூப் எந்த நினைவு சின்னத்தின் அடையாளத்தை நிலைத்திருக்க செய்து செல்கிறது என்று இப்பொழுது பார்க்கலாம். அடையாளமும் அழியாததாக இருக்கட்டும். இப்பொழுது தன்னுள் சர்வ சக்திகளின் பிராப்தியின் அனுபவம் செய்கிறீங்க இல்லையா?
தாரணை மூர்த்தியின் பரீட்சையோ இங்கு நடந்து விடுகிறது. மற்றபடி பிராக்டிக்கல் பரீட்சையாகிய சூழ்நிலைகளை எதிர்கொள்வதற்கானது அங்கே சென்ற பிறகு செய்யணும். அதனுடைய ரிசல்ட் கூட இங்கே வரும். அந்த மாதிரி அனைவரும் இவரிடம் மிகுந்த மாற்றம் வந்திருக்கிறது என்று உணர்கின்ற மாதிரி பிராக்டிக்கல் பரீட்சையை செய்யணும். தைரியம் வைப்பதனால் உதவி தானாகவே கிடைக்குது. தைரியத்தில் ஏதாவது கொஞ்சமாவது குறை இருக்குது என்றால் பின்பு உதவியிலும் குறை ஏற்பட்டுடுது. உதவி கிடைத்தால் செய்து காண்பிப்போம் என்று சிலர் நினைக்கிறாங்க. ஆனால் தைரியம் வைப்பதனால் தான் உதவி கிடைக்கும். முதல்ல குழந்தைகளுடைய தைரியம், பின்பு தந்தையினுடைய உதவி. தைரியத்தை கடைப்பிடிச்சிங்கன்னா உங்களுடைய ஒரு மடங்கு தைரியம், அதற்கு தந்தையின் நூறு மடங்கு உதவி இருக்கவே இருக்குது. ஒருவேளை ஒரு அடி கூட எடுத்து வைக்கலை என்றால் தந்தையும் நூறு அடி எடுத்து வைக்க மாட்டார். யார் செய்வாரோ அவர் அடைவார். தைரியம் வைப்பது என்றால் செய்வது. தந்தை உதவி செய்தால் நடக்கும் என்று தந்தை மீது மட்டும் பொறுப்பை கொடுப்பது என்பது கூட முயற்சியின்மையின் அடையாளமாகும். பாப்தாதாவுக்கு தான் உதவி செய்ய வேண்டும் என்று தெரிவதே இல்லை. நீங்கள் சொல்வதனால் செய்வாரா என்ன? யார் சொன்ன பிறகு செய்கிறாரோ அவரை என்னவென்று கூறுவது? யார் அவரே வள்ளலாகி தானாகவே செய்து கொண்டிருக்கிறார். அவரை சொல்லி செய்ய வைப்பது என்பது அவமரியாதை இல்லையா? கொடுக்கக்கூடிய வள்ளலின் எதிரே என்ன ஐந்து பைசா கொடுக்கிறீர்கள்? நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று பாப்தாதாவிற்கும் அறிவுரை செய்கிறீர்களா? இந்த எண்ணத்தை ஒரு பொழுதும் வைக்காதீர்கள். இதுவோ தானாகவே பிராப்தியாகும். எப்பொழுது தன்னை வாரிசு என்று நினைக்கிறீர்கள் என்றால் வாரிசு ஆஸ்தியின் அதிகாரியாக தானாகவே ஆகிவிடுகிறார். கேட்க வேண்டியது இருப்பது இல்லை. லௌகீகத்திலோ அவர்களுக்கு சுயநலம் இருக்குது, அதனால கேட்குறாங்க. இங்கு தன்னுடைய சுயநலமே இல்லை என்றால் மற்றபடி வைத்துக்கொண்டு என்ன செய்வோம்? எனவே இந்த எண்ணம் வைப்பது கூட பலகீனமாகும். தந்தை என்னுடைய துணைவனாக இருக்கிறார், பாபா எப்பொழுதுமே உதவி செய்பவர் என்று முழுமையான நிச்சய புத்தி உடையவராக வேண்டும். நிச்சய புத்தி உடையவர் வெற்றி அடைவார். அந்த மாதிரி எப்போதும் நினைவில் வைத்துக்கொண்டே ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைத்தீர்கள் என்றால் வெற்றி உங்கள் கழுத்தின் மாலையாகிவிடும் என்பதை காண்பிப்பீங்க. யாருடைய கழுத்தில் வெற்றி மாலை விழுகுதோ அவங்க தான் வெற்றி மாலையின் மணியாக ஆகிறார். ஒருவேளை இப்பொழுது வெற்றி அடைபவராக ஆகலை அப்படின்னா வெற்றி மாலையில் வரமாட்டீங்க. அப்படி இதை எப்பொழுதும் நினைவில் வைத்து அடியெடுத்து வைத்தீர்கள் என்றால் பின்பு எப்பொழுதும் சித்தி சுரூபமானவர்களாக ஆகிடுவீங்க.
எந்த எண்ணமும் வார்த்தையும் காரியமும் சித்தி அடையவில்லை என்று இது இருக்கவே முடியாது. ஒருவேளை முயற்சி செய்வதின் விதி யதார்த்தமாக இருக்குது என்றால் எந்த ஒரு காரியமும் விதிபூர்வமாக செய்வதனால்தான் வெற்றி ஏற்படுகிறது. விதிபூர்வமாக செய்யவில்லை என்றால் சித்தியும் ஏற்படுவதில்லை. விதிபூர்வத்தின் பிரத்யட்ச பலனாக சித்தி கண்டிப்பாக கிடைக்கும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.